நீங்கள் அருள் நேர நிகழ்வை நாள்தோறும் நம்முடைய ஜெயா யூடியூப் சேனல் ஆன்மீகத்தில் அவ்வப்போது ஒளிபரப்புகிறோம். அதையும் பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த தலைமுறைக்கு ஆன்மீகம் பரவ வேண்டும், அதை நாம் பரப்ப வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு ஐயப்ப வழிபாடு. ஐயப்ப வழிபாடை பற்றி ஏன் திடீர்னு இப்போ சிந்திக்கிறோம்? பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரட்சரட்ச மகாபாபு சாஸ்திரிய திவ்யம் நமோ நமகன்னு சொல்லக்கூடிய ஐயப்பன் கலியுக வரதன், கண்கண்ட தெய்வம். கேரளாவில் குடியிருக்கிறார், உங்களுக்கு தெரியும். கேரளா இயற்கை அருள் கொஞ்சும் தேசம். தென்றல் தேன் சுவைமிகு களிறு காணாறு ஓங்கி வளர்ந்த மரம் சந்தனத்தரு கடல் முத்து கட்டி தங்கம் இத்தனைக்கு மக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா ரொம்ப பொழிவோடு இருக்கிறதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, ஆதிசங்கரர் அவதரித்த காலடி. இன்னொன்று, ஐயப்பனுடைய அருள் பார்வை கேரளா முழுக்க. இன்றைக்கும் நீர்வரத்து குறையாது, இயற்கை வளம். அப்படி ஒரு எளிய இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய ஒரு புண்ணிய பூமி கேரளா. அந்த இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய புண்ணிய பூமியில் 365 நாளும் 24 மணி நேரமும் மக்கள் வழிபாடு செய்யக்கூடிய திருப்பதியினுடைய வருமானத்தை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே சரி செய்யக்கூடிய அளவுக்கு உண்டியல் காணிக்கை நிறைந்து இருக்கக்கூடியது கேரளாவினுடைய ஐயப்ப வழிபாடு. அதுலேயும் குறிப்பிட்ட வயதுடைய பெண்கள் தான் போகிறாங்க இன்றைக்கும். ஐயப்ப வழிபாட்டில் அப்படி என்ன மகத்துவம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்ன போடுறாங்க, எனக்கு வாட்ஸ்அப் மூலியமாக, இமெயிலில் நிறைய பேர் கடிதங்களில் கேட்டிருக்காங்க. சார், மகர ஜோதி, மகர சங்கராந்தி பார்த்து மகர ஜோதி போகிறோம், மண்டல காலத்து விரதம் இருக்கும், அந்த மாதிரி ஏப்ரலில் வரக்கூடிய விஷுக்கணிக்கு போனால் அதே புண்ணியம் கிடைக்குமா, அதே ஒரு வருஷத்துடைய எண்ணிக்கை எங்களுக்கு கூடுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் சொல்கிறது, ஐயப்ப வழிபாடு இன்னைக்கு முன்னாடியெல்லாம் அவ்வப்போது தான் கதவு திறந்துருக்கும். இப்போ ஒவ்வொரு தமிழ் மாதமும் 5 தேதி விஷுக்கணிக்கு, மகர ஜோதிக்கு, மகர சங்கராந்திக்கு, ஐயப்பன் பிரதிஷ்டை தினம், பங்குனி உத்திரம், இப்படி பல நாட்களில் திறந்துருக்கு. நீங்கள் வருஷத்துக்கு 10 தடவை போனாலும் ஒரு முறை போனதாக தான் கணக்கு அந்த கோவிலை பொறுத்த வரைக்கும். மகர ஜோதிக்கு போனால் மட்டும்தான் போனதாக கணக்கு இல்லை. நீங்கள் ஏப்ரலில் வரக்கூடிய விஷுக்கணிக்கு தாராளமாக போகலாம். அப்போ என்ன பண்ணணும்னா மார்ச் மாதமே நீங்கள் விரதத்தை தொடங்கணும். ஆனால் ஒரு மண்டல விரதம் இருந்து இருமுடி எடுத்துகிட்டு போனாதான் அதுக்கு ஐதீகம். ஒரு மண்டல விரதம் இருந்து மறந்துடக்கூடாது. ஏன்னா பிரம்மச்சரிய விரதம் புலால் அருந்தாது, நம்ம உடவுல இருக்கக்கூடிய ஐம்புலன்களையும் அடக்கி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகோ உன்னதமான விரதம் ஐயப்ப விரதம். அதனால்தான் 3 கண்ணுடைய தேங்காயில் நெய் நிரப்புறோம். ஏன்?
இது புறக்கண், அகக்கண்ணை நம்ம திறக்கிறதே இல்லை. அதனால தான் ஒரு மண்டலம் விரதம் இருந்து நம்ம அகக்கண்ணை திறக்கிறோன்னு ஒத்த கண்ணை திறந்து புறக்கண்ணை மூடி நெய் நிரப்பி அவருக்கு பிடித்த அரியும் அரணும் சேர்ந்த ஹரிகர புத்திரனுக்கு மகாலட்சுமியின் சொரூபமாக இருக்கக்கூடிய நெய் அபிஷேகத்தை செய்து குளிர்விக்கிறோம். ஏன்? நம்முடைய இல்லம் உள்ளமும் குளிரணும்னு. தாயார் தந்தையாரனுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம், குருவினுடைய வழிபாடு முக்கியம்னு வலியுறுத்தக்கூடியது இந்த சபரிமலை வழிபாடு. ஒரு மண்டல விரதம் இருந்து அந்த விஷுக்கனி பார்க்கறது ரொம்ப சிறப்பு. அண்மையில் நான் அமெரிக்க பயணம் சென்றிருந்த போது டாம்பா அப்படிங்கிற இடத்துல ஒரு ஐயப்பன் கோயில், அவ்வளவு அங்கே உள்ள டிவோட்டீஸு, அங்கே உள்ள கமிட்டி மெம்பர்ஸை கைகூப்பி இங்கிருந்து ஜெயா தொலைக்காட்சி வாயிலாக வணங்குற அப்படியே சுத்தம் சுத்தம் ஐயப்பன் கோவில் கேரளாவில் மாதிரியே டாம்பால வச்சுருக்காங்க. 18 படி, நித்திய பூஜைகள், தூபதீப ஆராதனை, அன்னதானம். அதுவும் சகோதரர் விஜய் அவர்களுடைய செயல்பாடும் நேர்த்தியும் அவர் காட்டக்கூடிய பரிவும் பண்பும் அந்த திருக்கோயிலுக்கு செய்யக்கூடிய அனைவரோடு சேர்ந்தக்கூடிய கைங்கரியம் அப்படியே உயர்ந்திருக்கிறது. அன்னைக்கு நாங்கள் அங்கே சந்தித்த நண்பர் ஒருத்தர் தேவான்னு நிறைய ஜெயா தொலைக்காட்சி வரக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் சுட்டி காட்டி சொன்னார். ஐயப்பங்கோவில் அங்கே எப்படியோ அது மாதிரி இங்கே விஜய் சார் பார்த்துக்கிறாருனாரு. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட இந்த விஷுக்கனி போது விரதம் இருந்து அதே மாதிரி 18 படியை நீங்கள் மிதித்து மேலே போகணும்னா இருமுடி கட்டி போகணும். அப்போ சிறுவடி பாதை மட்டும்தான். நீங்கள் அதே மாதிரி ரவிக்கப்பட்டு எடுத்துகிட்டு போகலாம். 18 வருஷம் நிறை வைக்கிறவங்க தென்னங்கன்று வைக்கலாம், பிள்ளை வர வேண்டி மணி கட்டலாம், எல்லாமே அதே ஐதீகம் படி செய்யலாம். ஆனால் உங்கள்கிட்ட பணிவோடு கேட்டுக்கிறேன், நீங்கள் மாத பூஜைக்கும் போகலாம், விஷுக்கனிக்கும் போகலாம், மகர சங்கராந்திக்கும் போகலாம், எப்போ போனாலும் அதே ஐயப்பன் தான். ஆனால் என்னென்னா சிறப்பு வழிபாடு கிடையாது, கட்டண தரிசனம் கிடையாது, எல்லாரும் சமம்னு சொல்லக்கூடியது, அன்னதான வைபவம். இப்படி உலகத்தின் மகோ உன்னதமான வழிபாடு ஐயப்ப வழிபாடு. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு ஒரு தடவை போயிட்டு வந்தால் வண்டியை ஓவர் ஆயில் விடுற மாதிரி நம்ம உடம்பே ஓவர் ஆயில் செய்யப்பட்டிருக்கும். அந்த மகோ உன்னதமான வழிபாட்டை நீங்கள் எந்த மாதத்திலையும் மேற்கொள்ளலாம். ஆனால் ஒரு மண்டலம் விரதம் இருந்து போகணுன்னு பணிவோடு கேட்டுக்கிட்டு இந்த நேரத்தில் டாம்பா ஐயப்பன் கோயிலை அந்த ஐயப்பன் கோவில் மாதிரியே பாதுகாக்கக்கூடிய அந்த ஆன்மீக அன்பர்களுக்கும் ஜெயா தொலைக்காட்சி வாயிலாக வாழ்த்தை சொல்லி நிறைய நேயர்கள் கேட்டதற்காக மீண்டும் சொல்கின்றேன், விஷுக்கனி காண்பதும் சிறப்பினும் சிறப்பு. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.